Welcome to Jeni Crime Cuts. January 26, 2018 Hyderabad Gautami நகர்ல இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிருக்கு. இதனால அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற எல்லா குடும்பத்தை சேர்ந்தவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரோட்டோரத்துல நாய் இல்லைன்னா பெருச்சாளி ஏதாவது செத்து போயிருக்கும், அதனாலதான் இந்த பேட் ஸ்மெல் வருதுன்னு நினைச்சு அதை பெருசா எடுத்துக்காம அசால்ட்டா இருந்திருக்காங்க. ஆனா அடுத்த 2 நாளும் தொடர்ச்சியா பயங்கரமான துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த துர்நாற்றம் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற ஏதோ ஒரு வீட்டுல இருந்து வர்றதை நோட் பண்றாங்க. சோ உடனடியா அந்த அப்பார்ட்மெண்டோட ஓனர் நாராயண ராவுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ல 2-3 நாளா துர்நாற்றம் வந்துட்டே இருக்கு, குறிப்பா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட வீட்டுல இருந்து தான் இந்த பேர்ட் ஸ்மெல் வருதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட நாராயண ராவ் உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கிறாரு. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்த போலீஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிற, அதாவது துர்நாற்றம் வந்துட்டு இருக்கிற அந்த வீட்டோட வாசல்ல நின்னு அந்த வீட்டு கதவை பாக்குறாங்க. இந்த டைம்ல அந்த கதவு வெளி பக்கமா லாக்ல இருந்திருக்கு. சோ போலீஸ் அந்த வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டே அந்த வீட்டுக்குள்ள குடியிருக்கிற 30 வயசான அபர்ணா தேவிக்கு கால் பண்றாங்க. இந்த டைம்ல அபர்ணா தேவியோட மொபைலுக்கு ரிங் போயிருக்கு. ஆனா யாரும் கால் அட்டன் பண்ணல. சோ போலீஸ் மறுபடியும் அபர்ணா தேவிக்கு கால் பண்ணும்போது அந்த வீட்டுல இருந்து அபர்ணா தேவி மொபைலோட ரிங்டோன் சத்தம் கேட்டிருக்கு. சோ அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஜன்னலை உடைச்சிட்டு அது வழியா எட்டி பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டு கிச்சன் பக்கத்துல ஒரு பெண்மணி படுத்துட்டு இருந்த மாதிரி இருந்திருக்கு. சோ இனியும் டிலே பண்ண வேணான்னு நினைச்ச போலீஸ் அந்த வீட்டோட கதவை உடைச்சிட்டு உள்ள போயிருக்காங்க. அப்படி உள்ள போகும்போது கிச்சன் பக்கத்துல இறந்த நிலைமையில இருந்த அபர்ணா தேவியை பார்த்து பயங்கரமா ஷாக்கான போலீஸ் அந்த வீட்டுக்குள்ள இன்னும் 2 சடலம் இருக்கிறத பார்த்திருக்காங்க. இப்படி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கொலை பண்ணின அந்த கில்லர் யாரு? 2018வது வருஷம் ஹைதராபாத் மக்கள் மத்தியில கடும் கோபத்தை ஏற்படுத்தின இந்த கேஸ்ல என்ன நடந்ததுன்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இப்போ அந்த வீட்டுல இருந்த அபர்ணாவோட இறந்த உடலை பார்த்த போலீஸ் மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணோட தலையில பலமான அடி ஏற்பட்டிருக்கு. சோ தலையில ஏற்பட்ட அடியால தான் அபர்ணா இறந்து போயிருப்பாங்கன்னு நினைச்ச போலீஸ் வேற யாராவது இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்க அங்க இருந்த இன்னொரு ரூம்க்கு போறாங்க. அப்படி அந்த ரூம்க்கு போகும்போது அந்த ரூம்ல இருந்த பெட்ல 2 பேர் சடலமா இருந்திருக்காங்க. அந்த 2 பேர் யாருன்னா அபர்ணாவோட அம்மா விஜயலட்சுமி மற்றும் அபர்ணாவோட 5 வயசு பொண்ணு கார்த்திகேயி.
இந்த 2 பேரோட உடம்புல எந்த ஒரு வெளிப்புற காயமும் இல்ல. ஆனா இந்த 2 பேரோட இறந்த உடலும் அழுகி போன நிலைமையில கிட்ட கூட நெருங்க முடியாத அளவுக்கு துர்நாற்றத்தை கொடுத்திருக்கு. இப்போ போலீஸ் அந்த பெட்ல இருந்த இன்னொரு விஷயத்த கவனிக்கிறாங்க. அது என்னன்னா, அந்த பெட்ல இறந்த நிலைமையில கிடந்த 5 வயசு சின்ன பொண்ணோட வாயில ஃபீடிங் பாட்டில் இருந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் என்ன திங்க் பண்றாங்கன்னா, பெட்ல இருந்த இந்த 2 பேரும் விஷம் குடிச்சு இறந்து போயிருப்பாங்கன்னு திங்க் பண்ணிக்கிட்டே இறந்து போன 3 பேரோட உடலையும் ஆட்டாப்சிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்ல இருந்த ஒவ்வொரு பிளேஸையும் ஒண்ணு விடாம தரவா செக் பண்ணின போலீஸ் இன்னொரு விதமா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேளை இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்குமோன்னு சந்தேகப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுக்குள்ள கில்லர் அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்ல. அதாவது அந்த வீட்டுல இருந்த எல்லா பொருளும் எந்த இடத்துல இருந்ததோ அதே இடத்துல இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டோட கதவும் உடைக்கப்படல. கூடவே அந்த வீட்டுல இருந்த எந்த ஒரு பொருளோ அல்லது நகையோ திருடு போகல. இதை வச்சு பார்க்கும்போது இது திருட்டுக்காக நடந்த கொலை இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. இப்போ இறந்து போன அந்த 3 பேரை அட்டாப்சி பண்ணின டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, 30 வயசான அபர்ணா தேவியோட தலையில தொடர்ந்து அடி ஏற்பட்டிருக்கு. சோ அந்த பொண்ணோட காஸ் ஆஃப் டெத் தலையில ஏற்பட்ட பலமான அடின்னு சொல்றாங்க. இப்போ மீதி இருக்கிற 2 பேர், அதாவது அபர்ணாவோட 50 வயசு அம்மா விஜயலட்சுமி மற்றும் 5 வயசு பொண்ணு கார்த்திகேயி, இந்த 2 பேரோட கழுத்தை கில்லர் நெரிச்சிருக்கான். இப்படி கழுத்தை நெரிச்சுக்கிட்டே இருந்ததுதான் இவங்களோட மரணத்துக்கு காரணம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இதை வச்சு பார்க்கும்போது கில்லர் அபர்ணா மேலதான் பயங்கர கொலவெறியில இருந்திருக்கான்னு தெரிய வருது. இதுல கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த வீட்டை பார்க்கும்போது கில்லர் அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லைன்னு சொல்லியிருப்பேன். அப்படின்னா கில்லர் அந்த வீட்டுல உள்ளவங்களுக்கு நல்லா தெரிஞ்சவனா தான் இருக்கணும். அதனாலதான் அந்த வீட்டுல உள்ளவங்க கதவை ஓபன் பண்ணி விட்டுருக்காங்கன்னு போலீஸ் யூகிக்கிறாங்க. இந்த ஃபேமிலிக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் கில்லரா இருப்பாங்கன்னா அந்த நபர் யாரு, அந்த நபருக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்பந்தம்னு தெரிஞ்சுக்க அபர்ணாவோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இருந்து ஆரம்ப கட்ட விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இந்த விசாரணையில அபர்ணாவை பத்தின சில டீடைல்ஸ் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. ஆந்திரா மேற்கு கோதாவரி பாலக்கொள்ளு பகுதியைச் சேர்ந்த அபர்ணா தன்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட வாழ்ந்துட்டு வராங்க. இந்த ஃபேமிலி ரொம்பவே கஷ்டப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்தாலும் சந்தோஷத்துக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம இருந்திருக்கு. அபர்ணா தன்னோட ஸ்கூலிங்கை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் ஹையர் ஸ்டடீஸ்க்காக காலேஜ்ல ஜாயின் பண்றாங்க. இப்படி மேற்படிப்பு படிக்க போன இடத்துல அபர்ணாவுக்கு அதே காலேஜ்ல படிக்கிற மது அப்படிங்கிற நபர் கூட நட்பு ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்துல நண்பர்களா இருந்த இவங்க 2 பேருக்குள்ள நாளாக நாளாக காதல் அப்படிங்கிற ஒரு மலர் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. சோ இவங்க 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காலேஜ் முடிய போற அந்த சமயத்துல இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்றாங்க.
எவ்வளோ நாள் தான் நம்ம காதலை வீட்டுல உள்ளவங்க கிட்ட சொல்லாம மூடி மறைக்கிறது? என்னைக்காவது ஒரு நாள் இந்த காதல் விஷயம் நம்மளோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வரதான் போகுது. சோ அதுக்குள்ள நம்மளே நம்ம லவ் பண்ற விஷயத்த பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி மேரேஜுக்கு பெர்மிஷன் வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. சோ மது, அபர்ணா இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட காதல் விவகாரத்தை அவங்க அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட சொன்ன அடுத்த சில நிமிஷத்திலேயே ரெண்டு பேரோட பேரண்ட்ஸும் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா மது, அபர்ணா இவங்க ரெண்டு பேரும் வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லப்படுது. இப்போ பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் மீறி மேரேஜ் பண்ற அளவுக்கு இந்த ரெண்டு பேருக்கும் தைரியம் இல்ல. தைரியம் இல்லைன்னு சொல்றதை விட விருப்பம் இல்லைன்னு சொல்லலாம். இதனால லவ்வர்ஸ் ரெண்டு பேரும் பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் மீறி மேரேஜ் பண்ண வேணாம், நம்மளோட காதல் உண்மையா இருந்தா கண்டிப்பா அந்த காதலே ஒரு நாள் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கும்னு நினைச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆந்திரால இருந்த அபர்ணா தன்னோட லவ்வர் மதுவை மறக்கிறதுக்காகவும் புது வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றதுக்காகவும் ஹைதராபாத்துக்கு கிளம்புறாங்க. இப்படி ஹைதராபாத்ல 2 வருஷம் இருந்த அபர்ணா தனக்கு ஒரு வேலை வேணும் அப்படிங்கிறதுக்காக அங்க இருக்கிற ஒரு பெரிய மொபைல் ஸ்டோர்ல வேலைக்கு ஜாயின் பண்றாங்க. சரியா 2 வருஷம் அபர்ணா எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாம அவங்களோட வாழ்க்கைய நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா இப்போ மொபைல் ஸ்டோர்ல வேலைக்கு ஜாயின் பண்ண அபர்ணா அந்த ஸ்டோர்ல வேலை பார்க்குற ஒரு நபரை பார்த்து தகச்சு போய் நிக்கிறாங்க. அந்த நபர் யாருன்னா பேரண்ட்ஸோட எதிர்ப்பையும் மீறி மேரேஜ் பண்ண வேணான்னு சொன்ன அபர்ணாவோட லவ்வர் மதுதான். இப்போ பழச மறந்து வாழ்ந்துட்டு இருந்த அபர்ணாவும் மதுவும் கடவுள் தான் 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளை சேர்த்து வச்சிருக்காருன்னு நினைச்சு மறுபடியும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அபர்ணாவோட இந்த காதல் விவகாரம் அபர்ணாவோட பேரண்ட்ஸ்க்கு தெரிய வந்திருக்கு. ஆல்ரெடி 2 வருஷமா மதுவை மறக்க முடியாம அபர்ணா தவிச்சிட்டு இருந்த எல்லா விஷயமும் அபர்ணாவோட பேரண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. சோ இந்த தடவையும் இந்த காதலுக்கு மறுப்பு தெரிவிச்சா அபர்ணா ரொம்பவே வெக்ஸ் ஆகிருவான்னு நினைச்சு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம அமைதியா இருந்திருக்காங்க. இப்போ மது, அபர்ணா இவங்க 2 பேருக்கும் அபர்ணாவோட அம்மா மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வச்ச இந்த 2 பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ரொம்பவே சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த தம்பதியோட வாழ்க்கையை அழகுபடுத்துற மாதிரி ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தையோட பேர் தான் கார்த்திகேயி. ஹஸ்பண்ட், ஒய்ஃப், குழந்தை இப்படின்னு இந்த 3 பேரும் ஒரு அழகான வட்டத்துக்குள்ள வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மதுவோட ஆக்டிவிட்டிஸ்ல சில சேஞ்சஸ் தெரிகிறத அபர்ணா கவனிக்கிறாங்க. சோ மதுவை தொடர்ந்து கண்காணிச்சு அந்த நபருக்கே தெரியாம அந்த நபரோட மொபைலை எடுத்து பார்க்கும்போது மதுவுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் தெரிய வந்திருக்கு. அதாவது மது, அபர்ணா இவங்க 2 பேரும் 2 வருஷமா பிரிஞ்சிருந்த அந்த டைம்ல மதுவோட அம்மா தன்னோட பையன் மதுவுக்கு யாமினி அப்படிங்கிற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாம் மறைச்சுதான் மது அபர்ணாவை செகண்ட் மேரேஜ் பண்ணிருக்கான்.
இப்போ இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச அபர்ணா அதிர்ச்சி கலந்த கோவத்துல இத பத்தி மது கிட்ட கேக்குறாங்க. இதனால இந்த ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. மது தான் தன்னோட உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்த அபர்ணாவுக்கு மது பண்ணுன இந்த செயல் பயங்கரமான வலியை கொடுத்திருக்கு. வேறொரு பொண்ணை மேரேஜ் பண்ணுன உன் கூட என்னால சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லி அபர்ணா மதுவை விட்டு பிரிஞ்சு வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அபர்ணா தன்னோட அப்பா இறந்து போனதுனால ஊர்ல தனியா இருக்கிற தன்னோட அம்மாவை கூப்பிட்டுட்டு ஹைதராபாத் கௌதமி நகர்ல இருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல குடியேறாங்க. இப்படி அந்த அப்பார்ட்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல குடியிருக்கும் போதுதான் நான் இன்ட்ரோல சொன்ன அந்த பயங்கரமான விஷயம் எல்லாம் நடந்திருக்கு. இதுவரை நடந்த எல்லா விஷயத்தையும் வச்சு பார்க்கும்போது அபர்ணாவோட ஹஸ்பண்ட் மது மேல போலீஸோட சந்தேக பார்வை திரும்பியிருக்கு. சோ போலீஸ் உடனடியா மதுவுக்கு கால் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி கூப்பிடுறாங்க. சரியா 2018 ஜனவரி 29ஆம் தேதி சாயங்காலம் மது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கான். இப்போ அங்க இருந்த போலீஸ் மது கிட்ட விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே போலீஸையே அரள வைக்கிற மாதிரி மது யாரும் நினைச்சு கூட பார்க்காத சில அதிர்ச்சியான விஷயத்த போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கான். அந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. மதுவுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆன விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அபர்ணா மதுவை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இப்படி பிரிஞ்சு போன அபர்ணா என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, திடீர்னு மதுவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் யாமினிக்கு கால் பண்றாங்க. இப்போ போன் கால் அட்டன் பண்ணின யாமினி கிட்ட உன்னோட ஹஸ்பண்ட் மது என்ன ரெண்டாவதா மேரேஜ் பண்ணி ஏமாத்திட்டான், மதுவுக்கும் எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அவன் ஒரு துரோகி, நீ அவன் கூட வாழாத, உன்னையும் என்னையும் அவன் நம்ப வச்சு ஏமாத்திட்டான்னு சொல்லி யாமினியோட மனசுல கோவத்தை வர வச்சிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச யாமினி மது கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. கடைசியா உன் கூட இனிமே என்னால வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு யாமினியும் அவங்களோட அம்மா வீட்டுக்கு கிளம்பியிருக்காங்க. சில மாசத்துக்கு அப்புறம் எப்படியோ ஒரு வழியா யாமினிய சமாதானப்படுத்தி யாமினி கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அபர்ணா மொபைல் ஸ்டோர்ல தான் கூட ஒர்க் பண்ற வேறொரு நபர் கூட பழகிட்டு இருந்திருக்கா. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்ச மதுவுக்கு பொறாமையா இருந்திருக்கு. தான் லவ் பண்ணுன தான் கூட வாழ்ந்த தன்னோட ஒய்ஃப் இப்படி வேறொரு நபர் கூட பழகிட்டு இருக்கான்னு தெரிஞ்சதும் கோவப்பட்ட மது அபர்ணாவை கண்டிச்சிருக்கான். நீ அவன் கூட பேசவும் கூடாது பழகவும் கூடாதுன்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட அபர்ணா, நீ யாரு, உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம், என்னோட பர்சனல் லைஃப்ல நீ தலையிடாதன்னு சொல்லி திட்டுனது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நம்ம ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை கார்த்திகேயிக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுக்க அப்பா ஸ்தானத்துல இருக்கிற நீ பணம் தரணும். அப்படி நீ பணம் தரலன்னா உன்னோட ஒய்ஃப் யாமினிக்கு கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுவேன், இதனால உன்னோட வாழ்க்கை ஃபுல்லா சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு இடமே இருக்காதுன்னு சொல்லி மிரட்டியிருக்கா. இப்போ மதுவோட மைண்ட்ல பலவித சிந்தனை ஓட ஆரம்பிக்குது. அதாவது தன்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபுக்கும் தனக்கும் சண்டை வர காரணம் இந்த அபர்ணா தான். இது மட்டும் இல்லாம குழந்தைய பாத்துக்க பணம் வேணும்னு கேக்குறா. கூடவே இன்னொரு நபர் கூடயும் பழகிட்டு இருக்கா. இவளை இப்படியே சும்மா விட்டா இன்னும் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டே இருப்பா. சோ இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் அபர்ணாவை கொலை பண்றது மட்டும்தானே அவனோட மைண்ட் சொன்ன அடுத்த சில நிமிஷத்திலேயே அபர்ணா தங்கி இருந்த அபார்ட்மெண்ட்டுக்கு 2018 ஜனவரி 26ஆம் தேதி வந்திருக்காங்க.
இப்போ அபர்ணா வீட்டுக்கு வந்த மது அந்த வீட்டு கதவை தட்ட ஆரம்பிக்கிறான். தன்னோட மக தான் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கான்னு நினைச்சு அபர்ணாவோட அம்மா அந்த கதவை ஓபன் பண்றாங்க. இப்போ வீட்டுக்குள்ள நுழைஞ்ச மது அபர்ணாவை வீடு ஃபுல்லா தேட ஆரம்பிக்கிறான். இந்த டைம்ல அபர்ணாவோட அம்மா மதுவை கடுமையா திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி தலைக்கேறின கோவத்துல அந்த வீட்டையே சுத்திட்டு இருந்த மது தன்னோட மாமியாரோட கழுத்தை இறுக்கமா பிடிச்சு நெரிக்க ஆரம்பிக்கிறான். இந்த டைம்ல அந்த லேடியோட கண்ணெல்லாம் மேல போய் கை காலெல்லாம் துடிச்சிட்டு இருந்திருக்கு. 50 வயசு மதிக்கத்தக்க அந்த லேடியால வாட்ட சாட்டமா இருக்கிற மதுவை எதிர்த்து போராட முடியாம கடைசியில அந்த லேடி இறந்து போயிட்டாங்க. இப்போ தன்னோட வீட்டுல நடந்த எல்லா பயங்கரத்தையும் அந்த 5 வயசு சின்ன பொண்ணு பார்த்து நடுங்க ஆரம்பிக்கிறா. தன்னோட கண்ணு முன்னாடியே தன்னோட பாட்டி துடிக்க துடிக்க இறந்து போனதை பார்த்த அந்த 5 வயசு சின்ன பொண்ணு பாட்டி பாட்டின்னு கூப்பிட்டு அழுக ஆரம்பிக்கிறா. இந்த அழுக சத்தம் கேட்ட மதுவுக்கு பயம் வர ஆரம்பிக்குது. இதனால தன்னோட பொண்ணுன்னு கூட பார்க்காம அந்த 5 வயசு சின்ன பொண்ணோட கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். இப்போ பாட்டி பேத்தி இவங்க 2 பேரோட இறந்த உடல்ல அங்க இருந்த கட்டில்ல படுக்க வச்சிருக்கான். அதுக்கப்புறமா 5 வயசு சின்ன பொண்ணோட வாயில ஃபீடிங் பாட்டில வச்சு பால் குடிச்சிட்டே தூங்குன மாதிரி செட் பண்ணிருக்கான். இந்த டைம்ல தான் அபர்ணா அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ள வந்த அபர்ணா மது உக்காந்துட்டு இருக்கிறத பார்த்து ஷாக் ஆனது மட்டும் இல்லாம தன்னோட அம்மாவையும் மகளையும் தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம்ல அவங்க 2 பேரும் கட்டில்ல படுத்துட்டு இருந்ததை பார்த்து 2 பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. சோ டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு நினைச்சு கிச்சன் பக்கத்துல இருந்த ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணி ஐஸ் வாட்டர் எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு இருந்த மது வேக வேகமா அபர்ணா கிட்ட போய் அந்த பொண்ணோட தலைமுடிய பிடிச்சு கிச்சன் செவத்திலேயே நான் ஸ்டாப்பா அடிச்சுட்டே இருந்திருக்கான். இந்த டைம்ல அபர்ணாவால கத்த கூட முடியல. சோ அந்த பொண்ணு ரத்த வெள்ளத்துல துடிக்க துடிக்க அதே இடத்துலயே இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டுல இருந்து கிளம்புன மது அந்த வீட்டை லாக் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டா தன்னோட ஒய்ஃப் யாமினிய பார்க்க கிளம்பியிருக்கான். இப்போ யாமினி கிட்ட தான் 3 கொலை பண்ணுன எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சுட்டு இனிமே நீ போய் உன்னோட அம்மா வீட்டுல இருன்னு சொல்லியிருக்கான். அதுக்கப்புறம் அங்க இருந்து கிளம்புன மது சாந்தா நகர்ல இருக்கிற ஒரு லாட்ஜ்ல 2 நாளா ஸ்டே பண்ணிருக்கான். இந்த 2 நாளும் அவனுக்குள்ள பயங்கரமான பயம் வந்ததுனால தற்கொலை பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கான். ஆனா தன்னோட உயிரை தானே எடுக்க அவனுக்கு மனசு வரல. இப்போ அந்த அப்பார்ட்மெண்ட்ல இறந்து போன அந்த 3 பேரை பத்தி ஏதாவது news வருமானு பார்த்துட்டே இருந்திருக்கான். கடைசியா 2018 ஜனவரி 29ஆம் தேதி, அதாவது கொலை நடந்த 3வது நாள் காலையில போலீஸ் அந்த அப்பார்ட்மெண்ட்ல இறந்து போன அந்த 3 பேரோட இறந்த உடலை மீட்டதுக்கு அப்புறம் மதுவுக்கு கால் பண்ணி ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்த மது தானாவே போலீஸ் கிட்ட சரணடைஞ்சிருக்கான். இப்போ மதுவை அரெஸ்ட் பண்ணின போலீஸ் அவனை ஜெயில அடைச்சிருக்காங்க. இன்னும் வர இந்த கேஸோட விசாரணை கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. இந்த கேஸ்ல வர்ற மது, அபர்ணா இவங்க 2 பேரோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.